ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னோடய ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்க ஐ கார்டில் டிஸ்க் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு நம்ம சேனலில் போயிட்டு நீங்கள் பாருங்கள். நமக்கு வீடு வந்து கூரை வீடு தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த வீடு பார்த்திங்கன்னா அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. திருப்பி அந்த கூரை, அந்த கம்பு, கிடுகு எல்லாத்தையுமே வந்து திருப்பி மாற்றணும், புதுசாக கட்டணும், கூரை மேயணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான விஷயங்கள் பற்றின ஷேரிங் தான் இந்த வீடியோ. அதுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும், கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம் ரூபாயாவது நமக்கு தேவைப்படும். ஏன்னா கிடுகு ஃபுல்லாக மாற்றணும், இருபது கட்டு கிடுகு வாங்கணும், அடுத்து கம்பு ஃபுல்லாக வாங்கணும், பரப்பு கம்பு, அந்த குறுக்க போடுற கம்பு, சுற்றி நிறச்ச செத்த கட்டுறதுன்னு சொல்லுவோம், அது கட்டுறது அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக வந்து குறைஞ்சது முப்பதாயிரம் ரூபாயாவது தேவைப்படும். அதுக்கு அமௌண்ட்டுக்காக தான் பேங்க்கில் போயிட்டு ஒரு நகையை வந்து அடகு வச்சுட்டு அந்த இதில் இருந்து அமௌண்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். நகைங்கிறது வந்து ஏற்கனவே அடகு வச்சுருந்த நகை, அந்த நகையில் இருந்து திருப்பி மறுபடி வந்து அமௌண்ட்டு ஒரு முப்பதாயிரரூவா நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது ஏன் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்மளோட ஃபேமிலியில் நம்மளோட சேனலில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான். நம்ம என்ன தான் பணம் காசு தேவையில்லை, வசதி வாய்ப்புகள் தேவையில்லை, சேவிங்ஸ் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாலும் சேவிங்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே வேணும். அதுலேயும் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக பணம் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா வந்து இப்போ அடிப்படை வசதின்னு சொல்கிற மாதிரி உணவு, உடை, இருப்பிடம் அப்படிங்கிற ஒரு சின்ன அந்த அடிப்படை தேவைகளுக்காகவே நமக்கு வந்து பணம் வந்து கண்டிப்பாக தேவை. இப்போன்னு இல்லை, நான் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே சொல்லலாம். எனக்கும் இப்போ குறைஞ்சது ஒரு முப்பத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு வயசாகுது. எனக்கு விவரம் தெரிஞ்சதில் இருந்தே நான் வந்து கூரை வீட்டில் தான் வாழ்ந்துகிட்ருக்கேன். அது வந்து ஒரு சுகமான ஒரு லைஃப் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதாவது எல்லாருமே வந்து மழை பெய்யணும்னு ஆசைப்படுவோம். சின்ன வயசுலேருந்தே என்ன சின்ன பிள்ளைங்களா இருந்தாலுமே சரி, மழை அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் நான் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகுலாம் எங்கள் வீடு ஒழுகிற அந்த மாதத்துலலாம் வந்து மழை பெஞ்சிச்சின்னா கடவுளே மழை பெய்யக்கூடாது, மழை பெய்யக்கூடாது, மழை விட்டுறணும் விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா. மழை வேணாங்கிறத சொல்ல வரல, நம்ம வீடு ஒழுகுமே, அப்புறம் தூங்க முடியாது, வீட்டில் உள்ள பொருளெல்லாம் நனையுமே அப்படிங்கிறதுனால எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே கூரை மேய்ஞ்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் நல்லாயிருக்கும். அப்புறம் கரெக்டாக ஒரு மூணாவது வருஷத்துலேருந்தே ஒழுக ஆரம்பிச்சிடும், அந்த கூரை இத்து போக ஆரம்பிச்சிடும் இல்லையா. அதனால் வேணாம், சீக்கிரம் மழை விட்டுறணும் மழை விட்டுறணும் மழை பெய்யக்கூடாது அப்படின்னு சாமியை வேண்டின காலங்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, இப்போ தார்ப்பா மாதிரி வாங்கி ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அதுக்காக மழைங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவையில்லை. இப்போ போய் மழை வேணான்னு கடவுளை வேண்ட முடியாது.
அதனால் தார்ப்பா போட்டு கவர் பண்ணியிருக்கு. இருந்தாலும் அதையும் தாண்டி ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் காட்டுறேன் பாருங்கள் எந்தளவுக்கு வீடு டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு. இதில் முப்பதாயிரம் தேவைப்படுமான்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக தேவைப்படும். அதுவே பத்தாது தான். ஏன்னா ஒரு கட்டு கிடுகு வந்து இங்கே வந்து ப பக்கத்தில் தோப்பில் பின்னுவாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம வாங்கும்போது முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கட்டு கிடுகு. அப்போ இருபது கட்டு தேவைப்படும். மேலே மேயிறதுக்கு பதிமூணு கட்டுக்கிட்ட தேவைப்படும். சுற்றி கட்டுறதுக்கு அந்த நெரச்சல் செத்த வைக்கிறதுக்கு ஏழு கட்டுக்கிட்ட தேவைப்படும். உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாமே நான் வந்து அழகாக காட்டுறேன். இப்போ பாருங்கள் வீடு எந்தளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் இது பண்ணுறேன். அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து நான் எப்பயுமே என்னோடய வீட்டுக்காரர் கொடுக்குற சம்பளமாக இருக்கட்டும், எந்த ஒரு அமௌண்ட் என் கைக்கு வந்தாலுமே அதை நான் சாமிக்கிட்ட தான் வைப்பேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து சேஃப்டியாக வச்சுருவேன். அதுதான் சாமிக்கிட்ட நான் வைக்கிறேன். அப்போ பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் வீடு எந்தளவுக்கு டேமேஜ் ஆகிருக்குன்னு. சரி, அப்படியே அதை அப்படியே பார்த்துட்டே இருங்க. முப்பதாயிரம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிடுகு நான் சொல்லேன் இருபது கட்டு கிடுகு இன்ட்டு அப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபா கட்டுங்கும்போது அதுக்கே ஏழாயிரரூபா வந்துடும். அதை ஏற்றிட்டு வர்றதுக்கான வாடகை அங்கே தோப்பு உள்ளே இருக்கும், அங்கேருந்து ஏற்றிட்டு வர்றதுக்கு டிராக்டர் வாடகையே ஆயரூபா வந்துடும். அடுத்து கம்பு, கிட்டத்தட்ட கம்பே எட்டாயிரரூபா நான் பில் போட்டு வச்சுருக்கேன். வே அந்த மேயிறவங்கள்ட்ட என்னென்ன கம்புகள் தேவைப்படும், ஏன்னா மேலே அந்த குட்டி குட்டியாக பரப்பு கம்பு இருபத்தஞ்சி கம்பு தேவைப்படும் பத்தடி கம்பில். அப்புறம் அந்த மூணு வலை மாதிரி போட்டு போடுவாங்க கம்பு கிராஸில், அது எல்லாமே சேர்த்து அதுவே கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரரூபா வந்துடும். ரெண்டு நாள் வந்து இதை வந்து மேய்வாங்க. அதை பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு பேர் வந்தாலுமே அது கூலியே வந்து எட்டுருவா எட்டாயிரரூபா கிட்ட வந்துடும். ஸோ அதெல்லாம் சேர்த்து குறைஞ்சது ஒரு முப்பதாயிரரூபா வந்துடும். அப்புறம் என்னோடய என்னோடய வீட்டுக்கார்ட்ட அடிக்கடி சொல்லுவேன், கூரை வீடை கண்டு தானே நம்ம அடிக்கடி இப்படி மேய்ஞ்சிக்கிட்டு அது மூணு நாலு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி செலவு பண்ணிக்கிட்டே திரியிறோம். இதே கல் வீடாக இருந்தால் அப்படி இல்லைல்ல அப்படின்னு அவர் வேகமாக டக்குன்னு சொல்கிறாரு. கல் வீடாக இருந்தாலுமே பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்டிங் செலவு அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி கணக்கு பண்ணிப்பார், எல்லாம் ஒன்றா தான் இருக்கும் அப்படிங்கிறது. அதையும் அப்புறம் நானாக யோசிச்சுக்கிட்டேன், சரிதானே அப்படின்னு. இருந்தாலும் வீடு அப்படிங்கிறது வந்து கூரை வீட்டை காட்டிலும் கல் வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையான ஒன்று, அவசியமான ஒன்று தானே. கூடிய சீக்கிரம் உங்களோட ஆசீர்வாதத்தினாலையும் கடவுளோட ஆசீர்வாதத்தினாலையும் கண்டிப்பாக வந்து கட்டணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. பார்க்கலாம். நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கிடுகு வந்து எப்படி இறக்குறாங்க, அந்த கம்புகள்லாம் என்னென்ன மாதிரியான கம்புகள்லாம் வருது, அதை எப்படி வந்து அழகாக அந்த பழசை பிரிச்சுட்டு புதுசாக எப்படி அழகாக கட்டுறாங்க அப்படிங்கிற வீடியோஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து அழகாக மேய்வாங்க. அந்த கிடுகை வந்து குட்டி குட்டியாக ஸ்லோன் மேய்ச்சல்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நெருக்கமாக வச்சு அவ்வளோ அழகாக நீட்டாக மேய்வாங்க. அதை நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்பவே thank you. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்காக என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறேன். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பபாய்.